நாங்கள் நேற்று ஒரு ஸ்பைஸ் கார்டனுக்கு போயிருந்தோம். ரொம்ப அழகான தோட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா கொக்கோ மரம் இருந்துச்சு. அதில் பழம் நிறைய இருந்துச்சு. அதாவது சாக்லேட் மரம். இந்த பழத்துலேருந்து வர சீட்லேருந்து எடுத்து தான் நம்ம கொக்கோ பவுடர் செஞ்சு அதை வந்து சாக்லேட்டாக செய்கிறாங்க. மரத்தோட இலை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த பழம் மரத்தடியிலலாம் விழுந்து கிடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தோட்டத்துக்காரங்க கிட்ட கேட்டு நான் ஒரு பழம் பறிக்கட்டுமான்னு பறித்தேன். ஆனால் அது பழம் கிடையாது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அது பழுக்க. இது வந்து குரங்கெல்லாம் சாப்பிடுதான் வந்து. அவங்க சொன்னாங்க நிறைய குரங்கு வந்து சாப்பிடுதுன்னு. ரெண்டு வெரைட்டி இருக்குது இதில். அதுக்கப்புறம் அத்தை பார்த்திங்கன்னா தானாகவே பழுத்து வெடித்து கிடந்த ஒரு பழத்தை எடுத்து காமிச்சாங்க, இங்கே பாருமான்னு. அது பார்த்திங்கன்னா நல்லா கொல கொலன்னு இருக்குது. இந்த பழம் வந்து இனிப்பாக இருக்குமா. சாப்பிட்டுட்டு அந்த சீடை வந்து கழுவிட்டு தான் இந்த கொக்கோ பவுடர் செய்ய எடுக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கீழே கிடந்த பழத்தெல்லாம் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன்.